துதிய விடாத, ஆராதிப்பதை விடாத, ஜீவனுள்ள தேவனை. இன்னைக்கு தகப்பனார் ஆராதிக்கும் போது ஏறக்குறைய ஒரு மணி நேரம் நல்லா என் தகப்பனை அப்பாவை நான் பார்த்ததில்லை, அண்ணனை பார்த்ததில்லை. நான் இதான் முதல் முறை அவரை பார்க்குறேன். ஆனால் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ சமீப காலமாக தான் அவரை குறித்து நான் கேள்விப்படுறேன். நான் உண்மைக்கு சொல்கிறேன், எனக்கு என்னை மைக்கத்தோட விட்டதில்லை. ஒரு காணிக்கை பாட்டு கிடைக்காதா அப்படி ஏங்க நாள் நான். ஏன்னா பேக்ரவுண்ட் இல்லை எனக்கு. ஆனால் உங்களெல்லாம் நல்ல ஒரு ஆவிக்குரிய தகப்பனை தந்து இன்னைக்கு ஒவ்வொன்றிலையும் ட்ரெயின் அப் பண்ணி உங்களை வழிநடத்துறாருன்னா நல்ல ஒரு தகப்பன்கிட்ட நீங்கள் அடங்கியிருக்கீங்க. எனக்கு இல்லை. எனக்கு இவங்கெல்லாம் இருந்திருந்தாங்கன்னா இன்னும் ஒரு கலக்கு கலக்கி இருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு இல்லை. என் சபையில் சில தம்பிங்க தப்பு தப்பு பண்ணுவாங்க, தங்கச்சிங்க சபையில் விசுவாசிங்க தப்பு, உடனே அவங்கள கண்டிப்பேன், ஸ்டிக்கு வச்சிருப்பேன், அவங்கள அடிச்சு கண்டிப்பேன், அடிக்கட்டுமா கண்டிக்கட்டுமா அடிக்கட்டுமா, ஆமாம் பனிஷ் பண்ணிட்டு வந்துடுவேன். ஆனால் என் அறையில் போய் அழுவேன், அவங்க தப்பு பண்ண அடிக்கிறதுக்கு இடம் வச்சிருக்கீங்க, ஆனால் நான் தப்பு பண்ண எனக்கு யாரு சொல்லி கொடுக்கல, என்னை யாரு கண்டிக்கிறா, எனக்கு யாரும் இல்லை, எனக்கு தகப்பன் நான் ஏங்கி இருக்கேன், தகப்பனை ஏங்கி இருக்கேன். இன்னைக்கெல்லாம் கடிந்து கொள்றது பெருசா எங்க குத்துனா உடனே நல்ல சபை பார்த்து ஓடுற ஒரு கூட்டம் இருக்கு. ஆனால் நான் அழுதுருக்கேன், எனக்கெல்லாம் ஒரு ஊழியர் இல்லை, நல்ல ஊழியர் தகப்பன் இல்லை. நான் எந்த ஊழியர் செஞ்சாலும் சொந்த பந்த உறவுகளை, எங்க மாமால ஊழியக்காரெல்லாம் இருக்காங்க, என்னை மட்டம் தட்டுறதுக்கு தான் இருக்கிறாங்க. என்னை யாரும் உன் மேல கிருபை இருக்குடா, அபிஷேகம் இருக்குடா, பயன்படுறா சொல்லி கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை, தகப்பன்மார்கள் இல்லை. இன்னைக்கு பல இடங்கள் போனா எல்லாம் ஏசி ரூம், காரை திறக்கிறதுக்கு, பைபிள் பிடிக்கிறதுக்கு, ஐயோ என்ன அயன் போடுறதுக்கு எல்லாம் செய்வோடா. என் அறையில போயிட்டு நான் அழுவேன். என்ன தெரியுமா அழுவேன்? அந்த அந்த ஏசி என்னுடைய எனக்குன்னு கொடுக்குற ரூம்ல போய் அழுவேன். கழுதைக்கு வந்த வாழ்க்கையை பார்த்தீங்களா ஆண்டவரே, குப்பையை பொறுக்கிட்டு இருந்தவ ஆண்டவரே, உதவாத ஆண்டவரே. சபையே, தம்பி தகச்சி, குடும்பத்துல உன் தகப்பனையும் தாயும் நேசி, அன்பு கூறு. நான் எல்லாத்துக்கும் ஒரு மூணு மூணு பாயிண்ட்டை சொல்லி நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல, ஆவியானவர் என்னை ரொம்ப பாரப்படுத்துறாங்க. ஆனால் உங்களுக்கு நேரம் கிடக்கிறனால தான் நான் வேகமாக போயிட்டு இருக்கேன். நன்மையான தேவ பிள்ளையே, கத்த சொல்றாரு, பார்க்கறத நீ அகற்று அந்நிய காரியத்தை. ரெண்டாவது, படைத்தவர் தருகிற அலங்கார வஸ்திரத்தை உடுத்து. மூணாவது, பரலோக தேவன் முன்குறித்த பெத்தேலுக்கு குடும்பமா வா.